ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தில் பன்னிரண்டு ராசிகளுக்கும் கிரகங்களின் நிலைமைகள் மற்றும் பெயர்ச்சிகளின் அடிப்படையில் வாழ்க்கையின் பல துறைகளிலும் முக்கியமான மாற்றங்கள் ஏற்படலாம். கீழே ஒவ்வொரு ராசிக்கும் ஏப்ரல் மாதத்தில் எதிர்பார்க்கப்படும் பலன்கள் குறித்து சுருக்கமான விளக்கங்கள் வழங்கப்பட்டுள்ளன. மேஷம், பணவரவு மேம்படும், செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். உறவுகள் வலுப்படும். ரிஷபம், வருமானம் உயரும், முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் ஏற்படும், தொழிலில் வெற்றி பெறுவீர்கள். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும், குடும்பத்தில் அமைதி நிலவும். மிதுனம், பணநிலை மேம்படும், செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். உறவுகளில் கருத்து வேறுபாடுகள் குறையும். கடகம், வருமானம் உயரும், செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். உறவுகள் வலுப்படும். சிம்மம், பொருளாதாரம், பணவரவு மேம்படும், செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். உறவுகள் வலுப்படும். கன்னி, பணநிலை சுமாராக இருக்கும், செலவுகள் அதிகரிக்கலாம். பணியில் தடங்கல்கள் ஏற்படலாம், கவனமாக செயல்பட வேண்டும். திருமண உறவுகளில் பதற்றம் ஏற்படலாம், பொறுமை அவசியம். துலாம், பணவரவு மேம்படும், செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். உறவுகள் வலுப்படும். விருச்சிகம், பணநிலை மேம்படும், முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். உறவுகளில் கருத்து வேறுபாடுகள் குறையும். தனுசு, வருமானம் உயரும், செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். உறவுகள் வலுப்படும். மகரம், பணநிலை மேம்படும், முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். உறவுகளில் கருத்து வேறுபாடுகள் குறையும். கும்பம், பணவரவு மேம்படும், செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். உறவுகள் வலுப்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மீனம், பணநிலை மேம்படும், முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். உறவுகளில் கருத்து வேறுபாடுகள் குறையும்.